ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் 31வது சர்க்கம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். விஸ்வாமித்ரரின் யாகத்தை முடித்துவிட்டு ராமர் லட்சுமணர் விஸ்வாமித்திரருடன் மிதிலைக்கு புறப்பட்டு செல்வதை இதில் பார்க்க போகிறோம். ஏகத்ரிம்ஷ சர்க்கக. ஸ்லோகம் 1. அத தாம் ரஜனிம் தத்ர கிருதார்த்தோ ராமலக்ஷ்மணோ ஊஷதுர்முதிதோ வீரோ பிரகிருஷ்டேனாந்தராத்மனா. தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டதால் நிரம்பிய மனம் கொண்ட ராம லட்சுமணர்கள் நெஞ்சார மகிழ்ந்து அந்த இரவை அங்கேயே கழித்தார்கள். ஸ்லோகம் 2. பிரபாதாயாம் து ஷர்வர்யாம் கிருதபர்வாக்னிகக்ரியௌ விஸ்வாமித்ரம் ரிஷிம் ஷான்யான் சகிதாவபிஜக்மதுஹு. பொழுது புலர்ந்து காலை நேரம் வந்தவுடன் காலை வேளைக்குரிய ஜபஹோமங்களை செய்துவிட்டு விஸ்வாமித்திரரும் மற்ற முனிவர்களும் வீற்றிருந்த இடத்திற்கு வந்தார்கள். ஸ்லோகம் 3. அபிவாத்ய முனிஸ்ரேஷ்டம் ஜ்வலந்தமிவ பாவகம் ஊச்சதுர்மதுரோத்தாரம் வாக்கியம் மதுரபாஷினௌ. அக்னியைப் போல் ஜொலித்து கொண்டிருக்கும் முனிஸ்ரேஷ்டரை பணிந்து வணங்கி இனிமையாக பேச வல்லவர்களான அவ்விருவரும் இனிய மொழிகளை பேசினார்கள். ஸ்லோகம் 4. இமோ ஸ்வோ முனிஷார்தூல கிங்கரோ சமுபஸ்திதோ ஆக்ஞாபய யதேஷ்டம் வை சாசனம் கரவாவ கிம். முனிவர் முதல்வரே, இதோ தங்கள் பணியாளர்களாக நாங்கள் இருவரும் வந்திருக்கிறோம். தாங்கள் தேவைக்கேற்றபடி எங்களுக்கு உத்தரவிடலாம். சொல்லுங்கள், இப்போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஸ்லோகம் 5. ஏவமுக்தாஸ்ததஸ்தாப்யாம் சர்வ ஏவ மகர்ஷயः விஸ்வாமித்ரம் புரஸ்கிருத்ய ராமம் வச்சனம் அப்ரவுன. அவர்கள் இவ்வாறு சொல்லியதும் முனிவர்கள் அனைவரும் விஸ்வாமித்திரர் முன்னிலையில் ராமனிடம் கூறினார்கள். ஸ்லோகம் 6. மைதிலஸ்ய நரஸ்ரேஷ்ட ஜனகஸ்ய பவிஷ்யதி யஞ்ஞ பரமதர்மிஷ்டஸ்தஸ்ய யாஸ்யாமஹே வயம்.
மனிதருள் மாணிக்கமே, பரம தார்மிகரான மிதிலை மன்னர் ஜனகருடைய ஏற்பாட்டில் யக்ஞம் நடைபெறப் போகிறது. நாங்கள் அங்கே செல்லப் போகிறோம். ஸ்லோகம் 7. த்வம் சைவ நரசார்தூல சகாஸ்மாபிர்கமிஷ்யசி அத்புதம் ச தனுரத்னம் தத்ரைகம் திரஷ்டுமர்ஹசி. ஆண் சிங்கமே, நீயும் எங்களுடன் வரப்போகிறாய். அங்கே அற்புதமான சிறந்த வில் ஒன்றை காண்பாய். ஸ்லோகம் 8. தத்தி பூர்வம் நரஸ்ரேஷ்ட தத்தம் சதசி தைவதைஹி அப்ரமேய பலம் கோரம் மகே பரம பாஸ்வரம். நிகரற்ற பலமும் பயங்கரமும் அற்புத ஒளியும் கொண்ட அந்த வில் முன்னொரு காலத்தில் வேள்விச்சாலையில் தேவர்களால் ஜனகரின் முன்னோருக்கு கொடுக்கப்பட்டது. ஸ்லோகம் 9. நாஸ்ய தேவான கந்தர்வா நாசுரான ச ராட்சசாக கர்த்துமாரோபணம் சக்தா ந கதஞ்சன மானுஷாக. தேவ கந்தர்வ அசுர அரக்கர்கள் ஆகிய எவராலும் அந்த வில்லில் நாணேற்ற முடியவில்லை என்னும் போது மனிதர்களை பற்றி என்ன சொல்ல? ஒரு காலும் முடியாது அவர்களால். ஸ்லோகம் 10. தனுஷஸ்தஸ்ய வீர்யம் து ஜிக்ஞாசந்தோ மஹீக்ஷிதக ந சேகுரோரபயித்தும் ராஜபுத்ரா மகாபலாக. அந்த வில்லினுடைய பலத்தை அறிந்து கொள்ள விரும்பிய பேராற்றல் படைத்த அரசகுமாரர்கள் பலர் முயன்றும் நாணேற்றக்கூட முடியவில்லை. ஸ்லோகம் 11. தத்தனுர்நரசார்தூல மைதிலஸ்ய மகாத்மனக தத்ர த்ரக்ஷ்யசி காகுத்ஸ்த யக்ஞம் சாத்புத தர்ஷனம். அந்த வில்லை மிதிலை மன்னருடைய அரண்மனையில் காணப்போகிறாய் காக்குத்தனே. காண்பதற்கரிய வேள்வியையும் காண்பாய். ஸ்லோகம் 12. தத்தி யக்ஞபலம் தேன மைதிலினோத்தமம் தனுகோ யாச்சிதம் நரசார்தூல சுனாபம் சர்வ தெய்வதைஹி. அப்போதைய மிதிலை மன்னன் தன்னுடைய வேள்விக்கு பரிசாக இந்த வில்லை விரும்பி கேட்டார். அதனால் எல்லா தேவர்களும் பரமேஸ்வரன் உட்பட அழகிய இடைப்பகுதியை உடைய இந்த வில்லை கொடுத்தார்கள். ஸ்லோகம் 13. ஆயாகபூதம் நிருபதேஸ்தஸ்ய வேஷ்மணி ராகவ அர்ச்சிதம் விவிதைர்கந்தைர் தூபைஷாகருகந்திபிஹி.
அந்த மன்னனுடைய அரண்மனையில் பூஜைக்குரிய தேவதையாக தினமும் பூஜிக்கப்பட்டு நறுமண புகை காட்டப்பட்டு மனம் வீசும் அகரு முதலான பொருட்கள் பூசப்பட்டு வருகிறது. ஸ்லோகம் 14, 15.
ஏவமுக்தா முனிவரக பிரஸ்தானம் அகரோத்ததா ஷர்ஷிஷங்க சகாகுத்ஸ்த ஆமந்த்ரிய வனதேவதாக ஸ்வஸ்தி வோஸ்து கமிஷ்யாமி சித்த சித்தாசிரம மாதகம் உத்தரே ஜாஹ்னவி தீரே ஹிமவந்தம் ஷிலோச்சயம்.
இவ்வாறு கூறிய பின்னர் முனிஸ்ரேஷ்டரான விஸ்வாமித்திரர் முனிவர்கள் கூட்டத்தோடும் ராம லட்சுமணர்களோடும் புறப்படுவதற்கு ஆயத்தமானார். அப்போது அவர் வனதேவதைகளை அழைத்து, உங்கள் அனைவருக்கும் க்ஷேமம் உண்டாகட்டும். நோக்கம் நிறைவேற பெற்றவனாக சித்தாசிரமத்திலிருந்து புறப்பட்டு கங்கைக்கு அப்பால் வடக்கே இமாலய மலைக்கு செல்கிறேன். ஸ்லோகம் 16.
பிரதட்சிணம் தத கிருத்வா சித்தாசிரமமனுத்தமம் உத்தராம் திசமுத்திஷ்ய பிரசதானும் உபசக்ரமே.
உடனே அந்த சித்தாசிரம வளாகத்தை வலம் வந்து வடக்கு திசையை நோக்கி செல்லத் தொடங்கினார். ஸ்லோகம் 17.
தம் பிரயாந்தம் முனிவரம் அன்வயாதனுசாரிணாம் ஷகடி ஷடமாத்திரம் ச பிரயாணே பிராஹ்மவாதினாம்.
பயணப்பட்டு சென்று கொண்டிருந்த அவரை உடனிருந்த ரிஷிகள் பின்தொடர்ந்தார்கள். அந்த யாத்திரையில் மகா தபஸ்விகள் 100 வண்டிகளில் சென்றார்கள். ஸ்லோகம் 18.
மிருகபக்ஷிகணாசைவ சித்தாசிரம நிவாசினக அனுஜக்முர்மகாத்மானம் விஸ்வாமித்ரம் மகாமுனிம் நிவர்த்தயாமாச தத பக்ஷி சங்கான் மிருகானபி.
சித்தாசிரமத்தில் இருந்த விலங்கு பறவை கூட்டங்கள் பிரிவை தாங்க மாட்டாமல் மாமுனிவர் விஸ்வாமித்திரரை தொடர்ந்து சென்றன. சிறிது தூரம் சென்றதும் விலங்கு மற்றும் பறவை கூட்டங்களை திரும்பி போகும்படி கூறினார். ஸ்லோகம் 19.
தே கத்வா தூரமத்வானம் லம்பமானே திவாகரே வாசம் சக்ருர்முனிகணாக ஷோணாகூலே சமாஹிதாக.
அவர்கள் வெகு தூரம் சென்றதும் சூரியன் மேற்கு திசையில் இறங்கியவுடன் சோனபத்ரம் என்ற சோனா நதியின் கரையில் முனிவர்கள் நிம்மதியாக தங்கினார்கள். ஸ்லோகம் 20.
தேஸ்தம் கதே தினகரே ஸ்நாத்வா ஹுதஹுதாசனாக விஸ்வாமித்ரம் புரஸ்கிருத்ய நிஷேதுரம் இதௌஜசக.
சூரியன் மறைந்தவுடன் அவர்கள் நீராடி சாயங்கால அக்னிஹோத்திரத்தை செய்த பின்னர் எல்லையில்லா தேசு படைத்த விஸ்வாமித்திரர் அருகில் அமர்ந்து கொண்டார்கள். ஸ்லோகம் 21.
ராமோபி சக சௌமித்ரே முனிம்ஸ்தானாபிபூஜ்ய ச அக்ரதோ நிஷசாதாத விஸ்வாமித்ரஸ்ய தீமதஹ.
ராமனும் லட்சுமணனும் கூட முனிவர்களை வணங்கிவிட்டு பெருமதியாளர் விஸ்வாமித்திரரின் எதிரே அமர்ந்தார்கள். ஸ்லோகம் 23.
அத ராமோ மகாதேஜா விஸ்வாமித்ரம் மகாமுனிம் பப்ரச்ச நரசார்தூல கௌதூகல சமன்விதக.
அப்போது தவப்பொழிவு திகழும் மாமுனிவர் விஸ்வாமித்திரரை பார்த்து ராமன் மிகவும் ஆர்வத்துடன் கேட்டார். ஸ்லோகம் 23.
பகவன் கோன்வயம் தேசக சம்ருத்தவன சோபிதக ஸ்ரோதுமிச்சாமி பத்ரம் தே வக்துமர்ஹசி தத்வதக.
ஐயனே, இயற்கை வளம் நிரம்பி அழகாக விளங்கும் இந்த நாடு எவருடையது? தாங்கள் எல்லாவற்றையும் விவரமாக கூறி அருள்வீர்களாக. ஸ்லோகம் 24.
சோதிதோ ராம வாக்கியேன கதயாமாச சுவ்ரதக தஸ்ய தேசஸ்ய நிகிலம் ருஷிமேத்யே மகாதபாக.
உத்தம தவசியான அவர் ராமன் இவ்வாறு கேட்டவுடன் உற்சாகம் பெருக அந்த நாட்டினுடைய முழு வரலாற்றையும் முனிவர் கூட்டத்தில் சொன்னார். இவ்வாறாக பாலகாண்டத்தில் 31வது சர்க்கம் முடிவடைகிறது.
ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய்.